வணக்கங்க. கவிதா ஹோம்மேட் ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் மூலம் பார்த்தீங்கன்னா 3 விதமான ஹேர் ஆயில் வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்குறாங்க. இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா நம்ம தோப்புலேருந்து விளையிற தேங்காய் எடுத்து மட்டும்தான் மரச்செக்கு மூலமாக ஆட்டி நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. தேங்காயை பார்த்தீங்கன்னா நம்ம போடுறது இல்லைங்க. தேங்காய் வந்து வறண்டு உழுகிறப்ப நம்ம எடுத்து அதை 2 மாதம் விடுறப்ப பார்த்தீங்கன்னா அது கொப்பரையாகவே மாறிடுங்க. அந்த கொப்பரை தேங்காய் எடுத்து நம்ம ரெண்டாக உடச்சி காய வச்சு அது மூலமாக மரச்செக்கு மூலம் ஆட்டி நம்ம இந்த வந்து தேங்காய் எண்ணெய் ரெடி பண்ணுறோங்க. அடுத்தது இதில் போடுற மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சோத்துக்கத்தாழை ஊற வச்ச வெந்தயங்க. 2 நாளைக்கு வந்து வெந்தயத்தை மிளகு விட்டு வந்த பிறகு நம்ம அதை எடுத்து இந்த எண்ணெயில் யூஸ் பண்ணுறோங்க. அது போக மெயின் இன்க்ரீடியன்ட்ஸை பார்த்தீங்கன்னா கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம தோப்புலேயே பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காய் மரத்துக்கு கீழே நம்ம ஃபுல்லாகவே இது வந்திருக்குதுங்க. அதைத்தான் நம்ம எடுத்து இந்த எண்ணெய்க்கு யூஸ் பண்ணுறோங்க. அதுபோக கருவேப்பிலை, உங்களுக்கு வந்து முருங்கைக்கீரையாகட்டும் நொச்சி தலையாகட்டும் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்துலேருந்து எடுக்கிற ஹெர்பல்ஸ் மட்டும்தாங்க. நான் வாங்குகிற பொருள்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கருஞ்சீரகம், ஜடாமஞ்சி வேறு இந்த மாதிரி சில ஐட்டம் மட்டும்தான் நம்ம வந்து நாட்டு மருந்து கடையில் வாங்குறோங்க. முதியார் கூந்தலும் கூட நமக்கு கிடைக்கிறப்பவே கலெக்ட் பண்ணி வச்சிடறாங்க. மொத்தம் எல்லா ஹெர்பல்ஸுமே பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்துலேருந்து எடுக்கிறனால பார்த்தீங்கன்னா இது 100% நேச்சுரல், நல்லா ஆர்கானிக் முறையில் தயாரித்த ஹேர் ஆயில். இது பார்த்தீங்கன்னா 21 மூலிகைகள் கையில் வச்சுருக்கிறது பார்த்தீங்கன்னா 21 மூலிகைகள் கலந்த ஹெர்பல் ஆயில். இது பார்த்தீங்கன்னா முடி உதிர்வு, இளநரை, பேன், பொடுகு எல்லாத்துக்குமே இந்த ஒரே ஆயில் வந்து உங்களுக்கு வந்து நல்லாவே ஹெல்ப் பண்ணுங்க. ஹேர் ஃபால் வந்து கம்ப்ளீட்டாக ஒரு 1லேருந்து 1.5 மாதம் யூஸ் பண்ணுறப்ப நல்லாவே ஸ்டாப் ஆயிருங்க. அதுபோக ரெண்டாவது நம்ம இளநரைக்குன்னு தனியாக கரிசலாங்கண்ணி எண்ணெய் ரெடி பண்ணி கொடுக்குறோங்க. தனியாக இளநரைக்கு மட்டும் கேட்குறவங்களுக்கு கரிசலாங்கண்ணி எண்ணெயும் நம்ம தனியாக ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேன், பொடுகு, புழுவெட்டுக்குன்னு தனியாக வந்து குமட்டிக்காய் வச்சு ஒரு எண்ணெய் ரெடி பண்ணி கொடுக்குறோங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம தோப்புலேருந்து விளையிற மரச்செக்கு எண்ணெய் மட்டும்தான் நம்ம ரெடி பண்ணுறோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம தோட்டத்துலேயே பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, முருங்கைக்கீரை வந்து நிறையாவே இருக்கிறதுனால அது மூலம் பார்த்தீங்கன்னா நம்ம பொடி அரைச்சி கொடுக்குறோங்க. இட்லி பொடிங்க, கருவேப்பிலை இட்லி பொடி, முருங்கைக்கீரை இட்லி பொடி. இது பார்த்தீங்கன்னா இட்லி தோசை மட்டும் இல்லாமல் சாதத்துக்கும் கலந்து சாப்பிட்லாங்க. சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா நம்ம என்னதான் நம்ம ஆயில் போட்டாலும் உள்ளேயும் நம்ம வந்து அயன் சத்து பத்தாதவங்களுக்கு உள்ளேயும் இன்டேக்காக சில ஐட்டம் நம்ம எடுத்துட்டா மட்டும்தான் ஹேர் ஃபால் வந்து நல்லாவே ஸ்டாப் ஆகுங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கருவேப்பிலை பொடியும் முருங்கைக்கீரை பொடியும் நல்லாவே ஹெல்ப் பண்ணுங்க. நம்ம ஹீமோக்ளோபின் அளவையும் வந்து அதிகரிக்குங்க. இரும்பு சத்து வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து இன்க்ரீஸ் ஆயிருங்க. இந்த எண்ணெய் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள், இல்லைன்னா கால் பண்ணுங்கள்.